உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். உங்கள் கடவுள் ராஜாஜிக்கும் ஏன் தண்டனை கொடுத்தார்? ராஜாஜியை விடுங்கள், வாஜ்பாய்க்கும் ஏன் தண்டனை கொடுத்தார்? நீங்கள் வாழ்ந்தால் அது பெருமை, நாங்கள் வாழ்ந்தால் தண்டனையா? நாவலருக்கு அதிமுக அல்லவா விழா எடுத்திருக்க வேண்டும். ஏன் விழா எடுக்கவில்லை என்றால் கோபித்துக் கொள்ளாதீர்கள், அவர்களுக்கு நாவலரை தெரியாது. நாவலரை தெரிந்தால் தானே, நாவலரினுடைய தொடக்க கால உரைகள் தெரிந்தால் தானே, நாவலருடைய கொள்கை பற்று தெரிந்தால் தானே விழா எடுப்பார்கள். நாவலரை தெரியவில்லை என்பது பெரிய செய்தி இல்லை. இப்போது அவர்கள் இரண்டு பேரும் இபிஎஸ் ஓபிஎஸ் என்ன பேசிக் கொள்ளுகிறார்கள்? அண்மையிலே ஓபிஎஸ் ஒரு கூட்டத்திலே இபிஎஸ் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், எம்ஜிஆரை தெரியுமா உனக்கு? எம்ஜிஆரை பார்த்திருக்கிறாயா நீ? நண்பர்களே, இதுவரையில் அவர்களுக்கு பெரியாரையும் அண்ணாவையும் தான் தெரியாது என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். எம்ஜிஆரையே தெரியாது. அவர்களோடு நாம் அரசியல் நடத்த வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். இது நேற்றைக்கு காலையிலே வந்திருக்கிற துக்ளக் இதழ் எழுதியிருக்கிறார். நான் அமைச்சரிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தேன், எவ்வளவு ஆணவம் பாருங்கள். நேற்றைக்கு வெளிவந்திருக்கிற துக்ளக்கிலே ஒரு கேள்வி பதில், பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னார். அவர் தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தாரே, இது அவருக்கு பெருமைதானே என்று ஒரு கேள்வி. அதற்கு துக்ளக் விடை சொல்லுகிறது, இது பெருமை இல்லை, கடவுள் அவருக்கு கொடுத்த தண்டனை. எவ்வளவு கொழுப்பு உங்களுக்கு! பேராசிரியருக்கு, கலைஞருக்கு, பெரியாருக்கு நீண்ட வாழ்நாள் அமையுமானால் அது கடவுள் கொடுத்த தண்டனை என்று எழுதுகிறீர்களே. உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். உங்கள் கடவுள் ராஜாஜிக்கும் ஏன் தண்டனை கொடுத்தார்? ராஜாஜியை விடுங்கள், வாஜ்பாய்க்கும் ஏன் தண்டனை கொடுத்தார்? நீங்கள் வாழ்ந்தால் அது பெருமை, நாங்கள் வாழ்ந்தால் தண்டனையா? இப்போது குறித்துக் கொள்ளுங்கள், இன்றைக்கும் நாம் ராஜாஜி அவர்களை குறைத்து சொல்லவில்லை. நேற்றைக்கு கூட மூதறிஞர் ராஜாஜி அவர்களினுடைய கண்காட்சியை நம்முடைய தலைவர் அவர்கள் தான் திறந்து வைத்திருக்கிறார். பெருந்தன்மைக்கு நாம் தான் அடையாளம் என்றால் பொறாமைக்கும் பேராசைக்கும் எதிர்கருத்துகளுக்கும் வெறுப்பு அரசியலுக்கும் அவர்கள் தான் காரணம். இதோ நம்முடைய அமைச்சர் அல்லுலேயா என்று சொல்லிவிட்டார் என்று எவ்வளவு ஆர்ப்பாட்டம். நான் சொன்னால் தான் பிழை நண்பர்களே. அவர் தெளிவாக விளக்கத்தை எடுத்து சொன்னார். அல்லலோயா என்பது ஒரு லத்தீன் மொழி சொல். என்ன பொருள்? கடவுளை போ கடவுளே போற்றி என்று பொருள், இறைவா போற்றி என்று பொருள். எல்லா கோயிலிலும் இதோ பக்கத்திலே முருகன் கோயில் இருக்கிறது, முருகா போற்றி என்று சொல்லவில்லையா? எந்த கடவுள் மீதும் நம்பிக்கை உள்ள, எல்லா மதங்களின் மீதும் நம்பிக்கையுடைய எந்த கடவுளாக இருந்தால் என்ன என்று கருதுகிற அவர் சொல்லுகிறார், நான் சொன்னால் பிழை. நான் கடவுளையே ஏற்காதவன் கடவுள் போற்றி என்று எப்படி சொல்ல முடியும்? நான் இன்றைக்கும் மீலாது நபி கூட்டத்திலே கூட கலந்து கொள்வதில்லை, கிறிஸ்துமஸ் கூட்டத்திலே கலந்து கொள்வதில்லை. ஆனால் சிறுபான்மையினருக்கான ஜனநாயக பிரச்சனை ஒன்று வருமானால் அவர்களோடு தோளோடு தோள் நிற்பேன். நான் என்றைக்கும் நிற்பேன். அண்ணன் தம்பியாய் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் வாழ்கிற மண் இந்த மண்.
இது அவர்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. இது யாருடைய வீடு என்று கேட்டால், இது பள்ளர் வீடு, இது பறையர் வீடு, இது முதலியார் வீடு, இது செட்டியார் வீடு என்று சொன்ன காலம் மாறிற்று நண்பர்களே. திராவிட இயக்கம் எழுந்த பிறகு இது யாருடைய வீடு என்று கேட்டால், இது பள்ளர் வீடு, பறையர் வீடு அல்ல, இது வக்கீல் வீடு, அது இன்ஜினியர் வீடு, அது மருத்துவர் வீடு என்று எங்கள் பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைத்த இயக்கம் அல்லவா எங்கள் திராவிட இயக்கம். அந்த வளர்ச்சியினுடைய அடிப்படையில் சொல்லுகிறேன். எதை சொல்ல வேண்டும், எதற்காக சொல்ல வேண்டும்? நாங்கள் எந்த மதத்தை நம்புகிறவர்களோ மறுக்கிறவர்களோ, இங்கே இருக்கிறவர்கள் யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் நம்பலாம். நான் திமுக கழக கூட்டத்திலேயே பார்க்கிறேன், இன்றைக்கு காவி வேட்டி கருப்பு வேட்டி கட்டியிருந்த காலங்கள் உண்டு. அது இன்னும் கொஞ்சம் அவர் சீனியர் ஆயிட்டாருங்கிறதெல்லாம் அந்த கலர் மாறுகிறது. நானும் அமைச்சர் அவர்களும் ஒரு விமான நிலையத்திலே சந்தித்துக் கொண்டு பேசி அந்த செய்தியை சொல்லுகிறேன். அப்போது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் நான் விமான நிலையத்திலே காத்திருக்கிறேன். அமைச்சரும் நண்பர்களும் வருகிறார்கள். எங்க புறப்பட்டீங்கன்னு கேட்கிறேன். சபரிமலை கோயிலுக்கு போகிறேன் என்கிறார். என்னை பார்த்து நீங்கள் எங்க போகிறீங்கன்னு கேட்கிறார். இப்படி எல்லாம் கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்காக போறேன். இரண்டு பேரும் ஒரே கட்சி தான் நண்பர்களே. அடிப்படையில் உங்கள் நம்பிக்கை வேறாக இருக்கலாம், இன்னொருவர் நம்பிக்கை வேறாக இருக்கலாம், நம்பிக்கையற்ற எனக்கு நான் வேறாக இருக்கலாம். ஆனால் அடித்தளத்தில் சமூக நீதி வேண்டும் என்று கூறுகிற அத்தனை பேரும் திராவிட இயக்கத்தின் தொண்டர்கள் தான். பேராசிரியர் எப்படி கண்டெடுத்து நம்முடைய தலைவனை தந்திருக்கிறார் என்பதற்காக சொல்லுகிறேன். அவர் சொல்லுகிறார், தொன்னூற்றி நான்காவது ஆண்டு ஒன்பது நீதிபதிகள் அமர்ந்து ஒரு மதவாத கட்சி இயங்குவதற்கே அனுமதிக்க கூடாது என்று சொன்னார்கள். நீங்கள் மதவாதம் உடையவர்களாக, மத நம்பிக்கை உடையவர்களாக மக்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு மதத்துக்காக ஒரு கட்சி இருக்கக்கூடாது. அந்த கட்சி ஆட்சிக்கு வருமானால் மற்ற மதம் சார்ந்தவர்களினுடைய நிலைமை என்ன ஆகும்? அதைத்தான் எடுத்து சொல்லிவிட்டு, உண்மையாக மத சார்பின்மை என்பதற்கு என்ன பொருள்? மிக பலர் தவறாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மத சார்பின்மை என்றால் மக்கள் மதங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று பொருள் இல்லை. மத சார்பின்மை என்றால் அரசு மதங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். மக்கள் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். ஆனால் ஒரு அரசு எந்த ஒரு மதத்தை மட்டும் பாதுகாக்கிற பின்பற்றுகிற அரசாக இருக்கக்கூடாது என்பதுதான் மத சார்பின்மை. அதுதான் செக்குலரிசம். திராவிட இயக்கம் இந்த சமூகத்தில் செய்த மிகப்பெரிய புரட்சிகள் இரண்டு. ஒன்று சுயமரியாதை திருமணம், இன்னொன்று பொங்கல் விழா என்பதை ஒரு இனமான தன்மான விழாவாக ஆக்கிய பெருமை. அரசியலை குடும்பத்துக்குள் கொண்டு வந்த நிகழ்ச்சி இவை இரண்டும். ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்றால், அத்தனை பண்டிகைகளுக்கும் பண்டிகைகளுக்கும் ஏதேனும் ஒரு மத பின்னணியும் மத சாயமும் உண்டு. பொங்கல் என்பது இது உழைப்பின் கொடை, இயற்கையின் கொடை என்பதையெல்லாம் தாண்டி எந்த விதமான ஆரிய பார்ப்பன சடங்கும் இல்லாத ஒரு தமிழர்களின் விழா, தமிழர் திருநாள், திராவிடர் திருநாள் பொங்கல் தான். எனவே மிக பெரும் புலவர் பேராசிரியர் கா நமசிவாயனார் அவர்கள்தான் பொங்கல் விழாவை தமிழர் திருநாள் என்று சொன்னார் என்றாலும் அதை பெரியாரும் அண்ணாவும் தான் மக்களிடத்திலே கொண்டு சென்றார்கள். பொங்கல் வாழ்த்து அட்டைகள் ஒரு கட்டத்தில் ஒரு புரட்சியை செய்தன. பொங்கல் வாழ்த்து அட்டைகளிலே என்ன படம் இருக்கும்? வெறும் இயற்கை காட்சிகள் மட்டுமில்லை, நம் தலைவர்களின் படமும் இருக்கும். நான் இப்போதும் உங்களுக்கு அந்த வேண்டுகோளைத்தான் வைக்கிறேன். மீண்டும் பழைய இடத்துக்கு திரும்ப முடியாது. வாழ்த்து அட்டைகளை எழுதி அச்சடித்து அஞ்சல் முகவரி எழுதி அதற்கு அஞ்சல் தலை ஒட்டி கொண்டு போய் போட்டு கொண்டிருக்க முடியாது. சமூக வலைத்தளங்கள் எங்கும் பொங்கல் விழா தமிழர் திருநாளாய் மலரட்டும். ஒவ்வொருவரும் வடிவமையுங்கள். மறக்காமல் அட்டை படத்தில் ஒரு படம் இருக்கட்டும். நீங்கள் எத்தனை இயற்கை காட்சியை வேண்டுமானாலும் போடுங்கள். பொங்கல் வாழ்த்தின் ஒவ்வொரு அட்டை படத்திலும் உதயசூரியன் உதிக்கட்டும். ஒவ்வொரு வாழ்த்திலும் உதயசூரியன் பளிச்சென்று கண்களுக்கு தெரியட்டும். உதயசூரியன் இயற்கையினுடைய நமக்கு பொங்கல் விழாவை தந்திருக்கிற உதயசூரியன் மட்டுமல்ல, நம் இதய சூரியன், திராவிட இயக்கத்தின் சின்னம். ஜனவரி இருபத்தி மூன்று வந்துவிட்டதென்றால் எப்போதோ வரப்போகிறது தேர்தல் என்று கருதாதீர்கள். இப்போதே வேலையை தொடங்குங்கள்.